வணக்கம் அன்பான NextGen அன்பு நேயர்களே, உங்களை கண்டு மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு வினாடி பொழுதும் உங்கள் வாழ்க்கையின் வரலாறாக மாறுகிறது என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அந்த வரலாற்றை மாற்றுவது எது என்ற ஒரு கேள்வி வரும்பொழுது, அப்பொழுது வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களை நாம் காட்டுகிறோம். அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் இருப்பது அப்படியே நம்மளுடைய பூமியில் வாழக்கூடிய நம்ம உறவுகள் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் காட்டுவதும், பிண்டத்தில் நடப்பதை இயற்கைக்குள் மாற்றி அமைத்து செயல்படலாம் என்றும் பல விதத்தில் ஜோதிட கலையானது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தருது. அதில் இந்த NextGen அன்பு நேயர்களுக்கு உங்களுடைய அன்பு சித்தயோகியின் ஆசிகளும் பிரபஞ்ச ஆசிகளும். நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்கள் பிறந்த நாள், அவங்க பிறந்த நேரம், நாள், அதனுடைய மாதம், அதனுடைய வருடம், பிறந்த இடம், இந்த கோட்பாடை அடிப்படையாக வைத்துதான் ஒவ்வொருவரையும் நாம் பிரித்து பார்க்கிறோம். எத்தனையோ கோடி ஜீவராசிகளுக்கு மையத்தில் மனிதராக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் அன்பே சிவம் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் வாழ்கிறோம். அன்பு உடைய மனிதனுக்கு ஆணவம் வரவே வராது. ஆணவம் என்பது ஒரு வகையான ஒரு இயக்கமும் தாக்கமும் கொண்டது. அது மனிதனை நேர்நிலையில் எடுத்து போகாது, ஆனால் போவது போல் ஒரு தோற்றமளிக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் உங்களுடைய 12 ராசிகளுக்குடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்படி இயக்குகிறது, யாரை இயக்குகிறது, குடும்பத்தில் யாரை இயக்குகிறது. ஒரு உதாரணமாக, ஒரு தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லும்பொழுது அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பையனுடைய ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம், தலைப்பிள்ளையோட ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தாக்க பையனுக்கு ராகுதீசை நடக்கும், தகப்பனுக்கு ஆகாது. ஆனால் தகப்பன் தான் உடம்பு சரியில்லாத இருக்கார், ஆனால் பையனுடைய ஜாதகம் தகப்பனை தாக்கும். ஒரு லாட்ரி சீட்டு விழுது, அந்த லாட்ரி சீட்டில் விழுதுன்னா அந்த பையனுக்கு லாட்ரி சீட்டு விழுற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட யோகத்தை அவங்க பெற்றோர் அடைகிறாங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகிற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யோகம் அந்த குழந்தைக்கு இருக்குது. அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூலு, அது இருக்கிற இடத்தெல்லாம் பொறுத்து நம்ம வீடு வாசல் வாங்குகிறோம். அப்போது குழந்தையால் பெற்றோருக்கும் பெற்றோருடைய சக்தியை நல்ல அனுபவிக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் ஒரு பரஸ்பர உணர்வுகளை பிரித்து தனித்தனியாக காட்டுகின்ற ஆற்றல் கொண்டது தான் இந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பிறந்த இடத்தை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அணுகினால் உங்களுடைய அற்புதமான வரலாற்றை நாங்கள் அற்புதமாக உங்களுக்கு தருவோம் என்று கூறிக்கொண்டு, அன்பான மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுடைய பலன் எப்படி இருக்கும் என்ற எண்ணத்தோடும் பல தடைகள் எனக்கு ஏன் வருது என்ற எண்ணத்திலும் தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன் அந்த எண்ணம் வந்தது அப்படின்னு கேட்டால், ஜென்மராமர் வனத்திலே, ஜென்மராமர் வனத்திலேன்ற ஒரு பாடலை முன்னோர்கள் பாடியிருக்காங்க. ஒரு கிரகம் ஒரு இடத்தில் இருந்தால் அந்த கிரகம் என்ன செய்யும் என்ற ஒரு சூழல் இருக்குது. அதில் குரு பகவான் இன்று அந்த இடத்தில் இருந்தால் அதுக்கு 7 கூடையவன் அதே குரு தான். அந்த குரு இப்போ மிதுன ராசியில் உட்காருவார், உட்கார்ந்து செயல்படுவார். அப்படி செயல்படும்போது தன்னுடைய நண்பனாகிய செவ்வாவுடைய நட்சத்திரத்தில் செல்லும் போதும் சரி, தனக்கு அதிகப்படியான துஷ்ட காரியங்களை செய்யக்கூடிய ராகு பகவானின் சாரத்தில் செல்லும் போதாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சுயசாரத்தில் செல்லும் போதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்களானது சற்று பிரமிக்கத்தக்கதாக இருக்கும். ஏன்னா திடீர் திடீர்னு என்ன நடக்கும் எப்படி நடக்கணும் உங்களாலேயே நிர்ணயிக்க முடியாது, யூகிக்க முடியாது. ஏன்னா 10ல் இருக்கிற ராகுவும் சனியும் அப்படி தான் செய்வார்கள். சத்திய தர்மம் நெறிமுறைகள்லாம் நீங்கள் இப்பொழுதைக்கு பார்க்க முடியாது. உங்களுடைய பயணத்தை பொறுத்தவரையும் உங்களுடைய முயற்சிகள் சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்பான முயற்சியை அப்ளை பண்ணுற விதத்தை பொறுத்து தான் அதை சிறப்பை தரும். நீங்கள் எதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு போகும்போது உங்களுக்கு தடை என்பது கண்டிப்பாக இருக்கும். ஏன் கண்டிப்பாக இருக்கும் என்றால், பாதகாதிபதி தான் அந்த ராசிக்கு உடைய பாதகாதிபதி தான் அங்கே வந்து உட்கார்றான். அதே லக்னமாக இருந்தால் அந்த பாதகாதிபதி என்று எடுத்து அதன் மூலமாக என் காரியங்கள்லாம் ஏங்க தடைப்படுதுன்னா, பாதகாதிபதி அங்கே வந்தான் அதனால் உங்களுக்கு தடைப்படுதுன்னா, இதில் பலவிதமான சூட்சமங்கள் இருக்குது. திடீர்னு ஒரு கிரகம் இங்கே வந்து உட்கார்ந்ததுனால அது பாதகத்தை செஞ்சுன்னு சொல்ல முடியாது. அந்த எங்கே வந்து உட்கார்தோ அந்த ராசி அதிபதி என்ன பண்ணுறாரு, அந்த கிரகம் வந்து உட்கார்ந்த நட்சத்திர அதிபதி எங்கே இருக்கார், அந்த நட்சத்திராதிபதிக்கு அந்த ராசி அதிபதிக்கு என்ன தொடர்பு இருக்குது, இது வந்து நிகழ்காலத்தில் நடக்குமா இல்லை இறந்த காலத்தில் நடந்ததா, இல்லை எப்படி இது செயல்படுத்துவதுன்னு அவரவர்கள் ஜாதகத்தை கொண்டு தான் அதை தீர்மானிக்க முடியும். இருந்தாலும் இப்பொழுது நிகழ்கால திட்டத்தை பொறுத்தவரையும் குரு பகவான் அங்கே இருப்பதனால் பெரும்பாலும் கோவப்படாதீங்க, வேகப்படாதீங்க, ஒரு சாந்தமாக இருங்க. ஏனென்றால் அந்த இடம் ஒரு வெற்றிடம், எந்த கிரகத்திற்கும் ஒரு ஆக்கிரமிக்கிற ஒரு தன்மையை கொடுக்காத இடம்தான் இந்த மிதுன ராசி. அறிவு ஒன்றுதான் அங்கே சிறப்பாக இருக்கும். அறிவை நோக்கி தான் நீங்கள் பயணிப்பீங்க. உங்களுடைய விடுபட்ட படிப்புகள்லாம் படிக்க முடியும். உங்களுடைய பழைய நினைவுகள்லாம் வந்து உங்களை சிறப்படைய செய்யும். உங்களுடைய இந்த ராசிக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. எங்கெங்கெல்லாம் நட்சத்திரங்கள் இருக்கோ, அதோடைய புதனுடைய நட்சத்திரங்கள் இருக்கோ, அங்கே இருக்க கிரகங்கள் கூட இந்த ராசியை தூண்டிவிடும். ஏன்னு கேட்டால் புதன் பகவான் வந்து காற்றில் விஸ்தீரமான அறிவுக்குடைய பகவான். ஆகையினால் பகவான்னா எல்லோரும் பேசு வழக்கில் சொல்கிறோம். உணர்வு, உங்களுடைய அறிவுபூர்வமான ஒரு ஆக்கப்பூர்வமான உணர்வு, அந்த உணர்வை தேடி உங்களுடைய தேடுதலானது செல்லும் பொழுது உங்களுடைய வளர்ச்சியானது உங்கள் பிறப்பு ஜாதகத்திற்கு ஏற்ப அது வளர்ந்து வரும். வளர்ந்து வருதா இல்லை தாழ்ந்து போகுதா என்பதை அதன் மூலமாக தான் நிர்ணயிக்கணும். ஆனால் ஏன்னாட்டா அது ஒரு 17 நாள் கிரகம்தான் புதன். ஆகையினால அது சட்டென்று என்ன செய்யும்னா சூரியனுக்கு முன்னவும் போகும் பின்னவும் போகும். சூரியன் புதன் சுக்கிரன் மூவரும் ஒன்றோடு ஒன்று பின்னிருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த 17 நாள் கணக்குக்குள்ளே இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் தேடிக்கிட்டு இருந்த பொருள் சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு கையில் இருந்த பொருள் கையை விட்டு போகும், சிலருக்கு கையில் இருக்கிற செல்லு உழுந்து உடையும், சில பேருக்கு புது செல்லு வாங்குவீங்க, சில பேருக்கு பழைய கடனை திருப்புற ஒரு சூழ்நிலை வரும், சில பேருக்கு அக்ரிமெண்ட்டு போடுற ஒரு சூழ்நிலைகள் வரும், சில பேருக்கு அக்ரிமெண்ட்டில் பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் சில பேருக்கு சில பேருக்குன்னு சொல்கிறது காரணம் என்னவென்னா அவங்க பிறப்பு ஜாதகத்திற்கு ஏற்றவாறு தான் அதை நிர்ணயித்து இந்த மாத பலனை கூற முடியும். ஆகையினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அருகாமையில் இருக்கும் மரம் செடி கொடிகளுக்கு தண்ணீர் விட்டு உங்களுடைய எண்ணத்தை சொல்லுவீங்கன்னா அது பிரபஞ்சத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்களுடைய ஆன்மா சுத்தி அடைந்து உங்களுக்கு சீரும் சிறப்பும் தரும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.